நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் கோவிலாண்டலூரில் தமிழக வெற்றிக் கழக கிளை சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. நியாஸ் தென்காசி மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் சிவராமகிருஷ்ணன் கடையநல்லூர் ஒன்றிய செயலாளர் ஆகியோர் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். இந்த நீர்மோர் பந்தலானது அனைத்து பொது மக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் பயனாளிகளுக்கும் பயன்படும் வகையில் கோவிலாண்டலூர் 3 ரோடு சந்திப்பில் பஸ் ஸ்டாப் அருகில் திறக்கப்பட்டுள்ளது. இதற்கு தமிழக வெற்றி கழகத்தினர்கள் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை கடையநல்லூர் ஒன்றிய இணை செயலாளர் பீட்டர் ஜேம்ஸ் செய்திருந்தார். நியூஸ் 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.